ஹாய் கைஸ், இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலான மற்றும் ரொம்ப ட்ரெடிஷ்னலான Pumpkin halwa recipe தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு Pumpkin ஒரு ஹாஃப் கேஜி எடுத்து அதோட ஸ்கின்னெல்லாம் ஃபுல்லாக பீல் பண்ணிக்கிட்டு அது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய பீஸ் போடாதீங்க, ஓரளவுக்கு மீடியம் சைஸாக போடுங்க. அப்போ தான் நமக்கு வே வேக வைக்கும்போது நல்லா வெந்துடும். நெக்ஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்து அதில் இந்த Pumpkin பீசஸை போட்டு அதில் ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி டூ டு த்ரீ விசில்ஸ் அந்த மாதிரி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இது வெந்துட்டுருக்கிற கேப்பில் அச்சு வெல்லம் இல்லைன்னா உருண்டை வெல்லம் அதை ஒரு ஹாஃப் கேஜி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து உடச்சிக்கோங்க. உடச்சி அதை ஒரு பவுலில் போட்டு அதில் ஒரு டம்ளர் வாட்டர் போட்டு அதை நல்லா வந்து பாயில் பண்ணுங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு கீழே அடி பிடிக்கலாம், இல்லைன்னா அது வெல்லம் வந்து ந உங்களுக்கு நல்லா கரையாமல் இருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் அதை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. சர்க்கரை பாவு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், பம்கினும் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அது எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே அதோட கலரே மாறிடும். ஆல்சோ நல்லா சாஃப்டாக இருக்கும். ஈஸியாக நீங்கள் மேஷர் வச்சு மேஷ் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதை சிம்மில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த வெள்ளை பாகையும் இதில் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஏன்னா வெள்ளத்தில் வந்து சம்டைம்ஸ் டஸ்ட் இருக்கும், அதனால் அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஹாஃப் ஆஃப் the பாகு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா போதும். எல்லாமே ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக ஊற்றிட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு இன்னி கொஞ்சம் ஸ்வீட் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இன்னி கொஞ்சம் கூட அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அதை கிளறி விட்டுட்டே இருங்க. ஏன்னா அந்த பம்கினும் அந்த பாகும் நல்லா மிக்ஸ் ஆகி பிளெண்ட் ஆனால் தான் உங்களுக்கு வந்து ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்புறம் இதை சிம்மில் வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் ஒரு பிளேட் போட்டு மூடி கூட வச்சுருங்க. அப்பப்போ ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பாகு வந்து நல்லா இழுத்து இருக்கும். Pumpkin வந்து பாகை இழுத்துக்கும். அப்புறம் அது ட்ரையாக இருக்கிறது உங்களுக்கே கண் கூட தெரியுங்க. இது வந்து ரொம்ப விட்டமின்ஸ் எல்லாம் ரிச்சாக இருக்குது பம்கினில். Vitamin A, B, C, K, E எல்லாம் ரொம்ப ரிச்சாக இருக்குது. அயன் கூட உங்களுக்கு அயன் சக்தி வந்து ரொம்ப இருக்குங்க. இப்போ நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக கொஞ்ச நேரத்துலேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு எல்லா தண்ணியும் இழுத்துரும். பார்த்தீங்களா, நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், நீங்களே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இழுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து ஸ்வீட்டும் எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. ஆல்சோ அது நல்லா வந்து ட்ரையாகவும் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் ட்ரை ட்ரை நட்ஸை வந்து நம்ம கீழே ஃப்ரை பண்ணி போட்டுடலாம். ஸோ ஒரு தட்கா பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கீ எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டு நட்ஸை போட்டு ஃப்ரை பண்ணுறது தாங்க. போடும்போது நீங்கள் ட்ரை நட்ஸை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. ட்ரை நட்ஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் ஃப்ரை ஆகிறக்கு. அதே வந்து நீங்கள் கிஸ்மிஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அது சீக்கிரமே வந்து உங்களுக்கு ஃப்ரை ஆகிடும். ரெண்டும் சேர்த்தி போடும்போது கிஸ்மிஸ் சீக்கிரமாக கருகி போயிடுங்க. அப்புறம் ஸ்வீட்டோட டேஸ்ட்டே மாறிடும். அதுக்காக இந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் ஞாபகமாக செஞ்சுருங்க.
இப்போ பாருங்கள், அந்த ஹார்டான நட்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நான் எடுத்து கிஸ்மிஸை வந்து அதில் போடுறேன். இப்போ கிஸ்மிஸ் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. கிஸ்மிஸ் வந்து கொஞ்சம் பஃபியாக ஆகிடுங்க. அப்படி ஆயிடுச்சுன்னா அது வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நீங்கள் அது ஆகிறதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா கொஞ்சம் பச்சை பச்சையாக இருக்கும், நறுக்கு முறுக்குன்ட்டு இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து இப்போ பாருங்கள் பஃபியாக ஆயிடுச்சு அந்த கிஸ்மிஸ் எல்லாம். இப்போ வந்து ரைட் டைம் டு இதை வந்து அந்த ஹல்வாவில் போடுறக்கு இப்போ எடுத்து அதில் போட்டு நீங்கள் நல்லா சிம்லையே வச்சுக்கிட்டு ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, Pumpkin halwa வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் நியூ ரெசிபிஸ் இருந்தாலும் ட்ரை பண்ண சொல்லி சொல்லுங்கள். Thank you guys, bye.